அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை எப்படி நிர்வகிக்கப்படுகிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறாங்க, தமிழ்நாடு காவல்துறை எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ரெவன்யூ எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், ரெவன்யூ எப்படி பிரிச்சிருப்பாங்க? ஒன்றியம், தாலுக்கா, வருவாய் உட்கோட்டங்கள் அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சிருப்போம். ஸோ அது ரெவன்யூ பற்றி புரிஞ்சுக்கிறதே நம்மளால் பண்ண முடியாது. அது எப்படி புரிஞ்சிருக்கு, எப்படி பிரிச்சிருக்காங்க, அதுக்கு யார் யார் வந்து ஹெட்டு யார், ஆக்சுவலாக தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஒர்க் பண்ணணும்னா அதை பற்றி தெரிஞ்சுப்போம். ஸோ நம்ம போலீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு போலீஸ் ஜாப்பில் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்முடைய காவல்துறை எப்படி பிரித்து நிர்வகிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக காவல்துறையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க, சிட்டி, ரூரல் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்தையும், அதாவது தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டோம்னா 39 மாவட்டங்கள்னு சொல்லுவோம். ஆனால் எத்தனை காவல் மாவட்டங்கள் அப்படின்னு கேட்டால் 38 மாவட்டங்கள் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சென்னையை மட்டும் தனியாக எப்படி தமிழ்நாட்டை எப்படி தனித்தனி பிரிவுகளாக பிரித்து நிர்வகிச்சுட்டு இருக்காங்களோ அதே போல் சென்னையை மட்டும் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் காவல்துறை மட்டும், சென்னை சிட்டி போலீஸ் மட்டும் தனியாக ஒரு பிரிவாக செயல்படுது. அதனால தான் மொத்தம் 39 மாவட்டம், அதில் 38 மாவட்டங்களுக்கு தனியாக காவல் மாவட்டம் இருக்குது. சென்னை வந்து நம்ம தனி காவல் மாவட்டம் சிட்டியாக செயல்படுது. எப்படி செயல்படுது? சிட்டியுடைய அந்த போஸ்டிங்கோட நேம்லாம் வித்தியாசமாக சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ரூரலில் உள்ள போஸ்டிங்லாம் வித்தியாசம் சொல்லுவாங்க. சென்னையை மட்டும் தனித்தனி மாவட்டம், தனித்தனி பிரிவாக பிரித்து என்ன பண்ணுறாங்க, நிர்வகிக்கிறாங்க. சென்னையை எப்படி நிர்வகிக்கிறாங்களோ அதே போல் தமிழ்நாட்டை என்ன பண்ணுறாங்க, 38 காவல் மாவட்டங்களாக பிரித்து நிர்வகிக்கிறாங்க. இப்போ சென்னை, இப்போ நம்ம உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள காவல் கண்காணிப்பாளர் என்ன சொல்லுவாங்க, சூப்பரண்டா போலீஸ் சொல்லுவாங்க. அவங்க என்ன ரேங்கில் இருப்பாங்க, ஐபிஎஸ் ரேங்கில் இருப்பாங்க. அதே ஐபிஎஸ் ரேங்கில் தான் சென்னை சிட்டிலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்காங்களா, அங்கேயும் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வந்து கமிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்பியை வந்து சிட்டியில் கமிஷனர் சொல்லுவாங்க. இங்கே டிஎஸ்பியை வந்து அங்கே என்ன சொல்லுவாங்க, டிசி ஏசி அப்படின்னு தனியாக சொல்லுவாங்க. இப்போ எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு காவல்துறை ரெண்டாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? சிட்டி, டிஸ்ட்ரிக்ஸ். ஓகேவா? ஹோல் தமிழ்நாடை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ZONE அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாடு எப்படி பிரிச்சுறாங்க? ZONE. எத்தனை ZONE பார்த்தோம்னா 4 ZONE. தமிழில் பார்த்தோம்னா மண்டலம்.
இப்போ தமிழ்நாட்டு காவல்துறையில் பெரிய பிரிவு அப்படின்னு சொன்னோன்னா எது சொல்லலாம்? மண்டலம், ZONE. இந்த வடக்கு மண்டலம் சென்ட்ரல் ZONE, மத்திய மண்டலம் வெஸ்ட் ZONE, மேற்கு மண்டலம் சவுத் ZONE, தெற்கு மண்டலம். ஓகேவா? ஈஸ்ட் ZONE என்ன கிடையாது? ZONE கிடையாது. இந்த மண்டலத்தை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ரேஞ்சஸாக பிரிக்கிறாங்க, சரகமாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? இந்த மண்டலத்தை சரகமாக பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது சரகம், குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது சரகம், குறிப்பிட்ட சரகம் சேர்ந்தது மண்டலம், மண்டலம் சேர்ந்தது தமிழ்நாடு போலீஸ். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இப்போ தமிழ்நாடு காவல்துறையில் எத்தனை மண்டலம் இருக்குன்னு பார்த்தோம்னா 4 மண்டலம் இருக்குது. ஒன்று வடக்கு மண்டலம், மத்திய மண்டலம், மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம். இந்த மண்டலம் ZONE, இதுக்கு யார் ஹெட்டு அப்படின்னா IG, inspector general of police, காவல்துறை தலைவர். அவர் என்ன சொல்லுவாங்க? ஐஜியை வந்து தமிழில் சொல்லுவாங்க காவல்துறை தலைவர். நம்முடைய காவல்துறைக்கே தலைமை அப்படின்னு பார்த்தோம்னா காவல்துறை தலைமை இயக்குனர் DGP, director general of police. அந்த டைரக்டர் ஆஃப் ஜெனரல் ஆஃப் போலீஸில் நிறையா டிஜிபி இருப்பாங்க, ஒரு 6-7 டிஜிபி இருப்பாங்க. எல்லா டிஜிபிக்கும் ஹெட்டு அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா எல்என்டோ, சட்ட ஒழுங்குக்கு யார் டிஜிபியாக இருக்காங்களோ அவங்க தான் யார்? Head of the police force, HOPF. நிறையா டிஜிபி இருப்பாங்க. இப்போ எல்என்டோ டிஜிபி, tnusrb க்கு டிஜிபி, ஐடல் விங்கு, இப்படி நிறையா பிரிவுகள்லாம் இருக்குல்ல, அதில் டிஜிபி ரேங்கில் இருப்பாங்க. இருந்தாலும் சட்ட ஒழுங்குக்கு யார் டிஜிபியோ அவங்க தான் தமிழ்நாடு காவல்துறையின் தலைவர், head of the police force. So first நம்ம காவல்துறையில் 2 பிரிவாக பிரிக்கிறாங்க. என்ன பிரிவு? City, district. இந்த டிஸ்ட்ரிக்ட் எப்படி பிரிக்கிறாங்க? பெரிய பிரிவாக மண்டலம். அதில் எத்தனை மண்டலம் ஆகும்னா 4 மண்டலம் இருக்குது. இந்த மண்டலத்தோட தலைவர் யாருன்னா யார்? காவல்துறை தலைவர், இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ். அந்த மண்டலத்தை மேலும் சிறிய பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அதான் என்னது? சரகம். சரகம்னா என்னது? ரேஞ்ச். ஓகேவா? இந்த ரேஞ்சு யார் ஹெட்டுன்னு பார்த்தோம்னா DIG, deputy inspector general of police.
ஸோ இப்போ உதாரணத்துக்கு வடக்கு மண்டலத்தை பார்த்தோம்னா 3 ரேஞ்ச் இருக்குது. என்னென்ன range? Kanchipuram range, Vellore range, Villupuram range. அடுத்து மத்திய மண்டலத்தில் திருச்சிராப்பள்ளின்னு தனியாக ரேஞ்சு. அப்படின்னா திருச்சிராப்பள்ளியில் ஒரு டிஐஜி ஆஃபீஸ் இருக்கும், தஞ்சாவூரில் ஒரு டிஐஜி ஆஃபீஸ் இருக்கும். மேற்கு மண்டலம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர், சேலம். அப்போ கோயம்புத்தூரில் என்ன இருக்கும்? ஒரு டிஐஜி ஆஃபீஸ் இருக்கும். சேலத்தில் ஒரு டிஐஜி ஆஃபீஸ் இருக்கும். இப்போ மேற்கு மண்டலத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஹெட் இடத்துல என்ன இருக்கும்? ஐஜி ஆஃபீஸ் இருக்கும். இப்போ மத்திய மண்டலத்தில் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஐஜி ஆஃபீஸ் இருக்கும், டிஐஜி ஆஃபீஸ் இருக்கும், எஸ்பி ஆஃபீஸ் இருக்கும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அடுத்தது பாருங்கள், தெற்கு மண்டலத்தில் எந்த இதெல்லாம் வருது? மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், திருநெல்வேலி, இதெல்லாம் வந்து சரகம். திண்டுக்கல் சரகம், ராமநாதபுரம் சரகம், திருநெல்வேலி சரகம். புரியுதா உங்களுக்கு? அடுத்தது ஒவ்வொரு சரகத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒரு 3 மாவட்டம் ஒரு சரகம், ஒரு 4 மாவட்டம் ஒரு சரகம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இப்போ காஞ்சிபுரம் சரகத்தில் பார்த்தோம்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு. சென்னை வரல ஏன் அப்படின்னு பார்த்தா சென்னை தனியாக சிட்டியாகவே என்ன பண்ணுறாங்க, ரன் பண்ணுறாங்க. எப்படி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிஜிபி இருக்காங்களோ அந்த டிஜிபி ரேங்கில் சென்னைக்கு யாரு என்ன பண்ணுறாங்க, ஒரு கமிஷனர் ஒர்க் பண்ணுவாங்க. டிஜிபி ரேங்க் ஈக்குவலாக இருப்பாங்க அவங்க, டிஜிபி தான் அவங்களும். புரிஞ்சுச்சா அவங்களுக்கு? ஏன்னா மக்கள் தொகை அதிகம்ல, அதனால் சென்னை சிட்டி மட்டும் தனி ஒரு பகுதியாக பாட்டாக பிரித்து என்ன பண்ணுறாங்க, நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. வேலூர் பார்த்தோம்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா எத்தனை சரகங்கள் இருக்குது, எத்தனை ஆணையரகங்கள் இருக்குது. இப்போ வேலூர் அப்படிங்கிறது எந்த சரகத்தில் வரும், திருப்பத்தூர் அப்படிங்கிறது எந்த சரகத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம், பொறுத்துகளை வரும். ஸோ ஓப்பன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்டர்வியூ யூஸ் ஆகும். நேர்முக தேர்வில் எத்தனை காவல்துறை எப்படி நிர்வகிக்கப்படுது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க. ஒரு ஐடியா வருதா உங்களுக்கு? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. இப்போ விழுப்புரத்தில் ஒரு எஸ்பி ஆஃபீஸ் இருக்கும், கள்ளக்குறிச்சியில் ஒரு எஸ்பி ஆஃபீஸு, கடலூர் ஒரு எஸ்பி ஆஃபீஸ். இந்த மூணுத்துக்கும் ஹெட்டு யார்? விழுப்புரத்தில் ஒரு டிஐஜி இருக்கும், டிஐஜி இருப்பாங்க, அவங்க ஹெட்டு. இப்போ விழுப்புரத்தில் ஒரு டிஐஜி, வேலூரில் ஒரு டிஐஜி, காஞ்சிபுரத்தில் ஒரு டிஐஜி, இந்த 3 டிஐஜி யார் ஹெட்டு? இந்த ஐஜி. இவங்க எல்லாருக்கும் ஐஜி யார் தான்? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அதே போல் மத்திய மண்டலத்தில் பார்த்தீங்க திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், உங்கள் உங்கள் மாவட்டங்கள் எந்தெந்த மத்திய மண்டலத்தில் வருதா, சென்ட்ரல் ஜோனில் வருதா, நார்த் ஜோனில் வருதா, எந்த சரகத்தில் வருது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க. கோயம்புத்தூர் எல்லாம் பாருங்கள். ஓகேவா? இதே போல் எத்தனை மாவட்டம் இருக்குன்னா 38 மாவட்டம் தான் இருக்குது. எத்தனை மாவட்டம் இருக்குது? காவல் மாவட்டங்கள். ஏன் மொத்தம் 39 மாவட்டம்? ஏன் ஒரு மாவட்டம் இல்லைன்னா ஒரு மாவட்டம் சென்னை என்ன பண்ணுறாங்க, சிட்டியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையை மட்டும் சிட்டியாக ரன் பண்ணல, எந்தெந்த ஏரியாவெலாம் மக்கள் தொகை அதிகமாக இருக்கோ அதை என்ன பண்ணுறாங்க, கமிஷனரேட்டாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க? இப்போ திருச்சிலாம் பார்த்தோம்னு வச்சுக்கலாம், மக்கள் தொகை ரொம்ப அதிகம். அப்போ திருச்சியை வந்து முக்கியமான இடத்த கமிஷனரேட் தனியாக ரன் பண்ணுவாங்க, அங்கே ஒரு கமிஷனர் இருப்பார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரூரல் அப்படின்னு பிரித்து அதை என்ன பண்ணுவாங்க, மாவட்டமாக பிரிச்சிருப்பாங்க.
ஏன்னா நிறைய கேஸ் வரும்ல உங்களுக்கு, கேஸ் நிறையா வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுக்காக ஒரே இடத்துல 2 போஸ்ட் இருப்பாங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா? அதேமாரி முக்கியமான கமிஷனரேட் எதுன்னு பார்த்தோம்னா, ஆணையரங்கள் எதுன்னு பார்த்தோம்னா சென்னை ஒரு ஆணையரகம், அதிலே தாம்பரம் ஒரு கமிஷனரேட்டு, ஆவடி கமிஷனரேட்டு, திருச்சிராப்பள்ளியில் கமிஷனரேட். அப்போ திருச்சிராப்பள்ளியில் பார்த்தோம்னா சிட்டி தனியாக இருக்கும், ரூரல் தனியாக இருக்கும். ஸோ ரூரலுக்கு எஸ்பி இருப்பார், இங்கே கமிஷனர் இருப்பார். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அதே போல் கோயம்புத்தூர் அங்கே என்ன இருக்கும்? கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கும், எஸ்பி ஆஃபீஸ் இருக்கும். அவர் வேறு கண்ட்ரோல் பண்ணுவார், இவர் வேறு கண்ட்ரோல் பண்ணுவார். சேலம், மதுரை, திருநெல்வேலி, திருப்பூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஏரியாவாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கெல்லாம் குற்றங்கள் அதிகமாக இருக்குது, பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்குது, அதெல்லாம் கமிஷனரேட்டாகவும் வச்சு ரன் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிக்டாக வச்சு என்ன பண்ணுறாங்க, ரன் பண்ணுறாங்க. ரயில்வேவை தமிழ்நாடு ரயில்வே, இப்போ தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்க, ரயில்வேல தமிழ்நாடு ரயில்வே போலீஸ் இருப்பாங்க பார்த்துட்டீங்களா? தமிழ்நாடு ரயில்வே ரெண்டே பிரிவாக பிரிக்கிறாங்க. என்னது? சென்னை, திருச்சிராப்பள்ளின்னு சொல்லிட்டு. இப்படி தான் தமிழ்நாடு காவல்துறை பிரித்து என்ன பண்ணுறாங்க, ரன் பண்ணுறாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது 2024 உள்ள எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வேக்கன்சி கடை இவ்வளோ பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மிகப்பெரிய போஸ்ட் அப்படின்னா என்ன போஸ்ட்டு காவல்துறையில்? டிஜிபி, காவல்துறை தலைமை இயக்குனர். மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? டிஜிபி 11 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஏடிஜிபி 22 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஐஜி, காவல்துறை தலைவர்னா யார்? ஐஜி. காவல்துறை துணைத் தலைவர்னா டிஐஜி. காவல் கண்காணிப்பாளர்னா எஸ்பி. ஆயுதப்படை துணை ஆணையர் ஏஆரில், பட்டாலியன் தளவாய் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை. ஏடிஎஸ்பினா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர். காவல்துறை கண்காணிப்பாளர்னா டிஎஸ்பி. டிஎஸ்பி என்ன சொல்கிறாங்க? Additional commissioner, assistant commissioner. அடுத்து இதெல்லாம் துணை தலைவாய், உதவி தலைவாயெல்லாம் இதில் எதுலனா தமிழ்நாடு சிறப்பு காவல்படையில் காவல் ஆய்வாளர். ஓகேவா? இப்போ வந்து பட்டாலியன்லாம் பார்த்தோம்னா துணை தலைவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? இது வந்து பட்டாலியனில் இங்கே இதெல்லாம் எல்லாம் டோலா ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், இதர காவலர்கள். புரிஞ்சுச்சா? ஸோ பொதுவாக சொல்லணும் அப்படின்னா போலீஸை எப்படி வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு. இங்கே வருங்க, தெரிஞ்சுங்க இதெல்லாம். மேலேருந்து வந்தோம் அப்படின்னா டிஜிபி, அவருக்கு கீழே ஏடிஜிபி, அவருக்கு கீழே ஐஜிபி, அடுத்தது டிஐஜி, எஸ்பி, ஏடிஎஸ்பி, DSP, inspector, SI, SSI, head constable, grade 1, grade 2. ஓகேவா? புரியுதா? டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அவங்களுக்கெல்லாம் additional director general of police, inspector general of police, deputy inspector general of police, superintendent of police, additional superintendent of police, deputy superintendent of police, inspector, SI, sub inspector, special sub inspector, head constable, grade 1, grade 2. புரியுதா? ஸோ ஃபஸ்ட்டு ரெக்ரூட்மெண்ட் ஆகி போகிறாங்களா அவங்க என்ன சொல்லுவாங்க? இரண்டாம் நிலை காவலர். என்ன சொல்லுவாங்க? இரண்டாம் நிலை காவலர். ஒரு 10 இயர்ஸ் ஆகிட்டுனா அவங்க என்ன சொல்லுவாங்க? ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இப்போ இந்த இரண்டாம் நிலை காவலருக்கு யூனிஃபார்மில் பார்த்தீங்கன்னா கையில் என்ன இருக்காது? எதுவுமே இருக்காது. இந்த இரண்டாம் நிலை காவலர்லேருந்து ப்ரொமோஷன் ஆகி போகிறதானது கிரேடு 1, அவங்களுக்கு 2 கோடு இருக்கும் யூனிஃபார்மில். இந்த ஹெட் கான்ஸ்டபிள்லேருந்து கிரேடு 1 வரைக்கும் என்ன ஷூ அப்படின்னு பார்த்தோம்னா பிளாக் ஷூ. என்ன shoe? Black shoe. So head constable 3 கோடு இருக்கும். கேப்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு என்ன இருக்கும்? கேப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பெல்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எஸ்எஸ்ஐக்கும் எஸ்ஐக்கும் எந்த டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஓகேவா? ஸோ இவங்க ப்ரொமோஷனில் வரதான் யார்? எஸ்எஸ்ஐ, சிறப்பு சார்பு ஆய்வாளர். எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டருக்கு என்ன யூனிஃபார்மில் டிஃப்ரென்ஸாக இருக்கும்னா ஸ்டார் தான் என்ன இருக்கும் யூனிஃபார்ம் இருக்கும், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. எஸ்ஐ வந்து 2 ஸ்டாரு, இன்ஸ்பெக்டருக்கு 3 ஸ்டார். ஸோ இன்ஸ்பெக்டருக்கும் டிஎஸ்பிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரோப்பு லேன்யார்டுன்னு சொல்கிறோம்ல, இன்ஸ்பெக்டர் வந்து காக்கி கலரில் லேன்யார்டு இருக்கும், டிஎஸ்பிக்கு பிளாக் கலரில் லேன்யார்டு, கேப்பில் எம்பளம் மாதிரி இருக்கும், பெல்ட்டில் எம்பளம் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கேப்பில் பார்த்தோம்னா டிஎஸ்பிக்கு வந்து டிபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு எம்பளம் வரும், இவங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் டிபி அப்படின்னு வரும், தாக்கான் இருக்கும். ஸோ டிஎஸ்பி ஏடிஎஸ்பி இவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னா இவர் ஷோல்டரில் நேஷ்னல் எம்பளம் மட்டும் இருக்கும். யாருக்கு? ஏடிஎஸ்பிக்கு. ஸோ ஒன்று ஒன்றா டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே இருக்கும், நம்ம பார்த்து வச்சுக்கலாம். ஸோ எஸ்பி, டிஐஜி, ஐஜி ரேங்கை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஓகேவா? இதெல்லாம் எதுக்கு சொல்கிறது அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஸோ காவல்துறை ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம அதில் உள்ள ரேங்கெலாம் என்ன பண்ணணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தவங்க வராங்க, ஒரு ஆஃபீஸர் வராங்க அப்படின்னா அவங்கள பார்த்து என்ன பண்ணணும், இவங்க என்ன ரேங்கில் இருக்காங்க, இவங்க எதை நிர்வகிப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ ஜோனோட ஹெட்டு யார்?
ஜோனுக்கு ஐஜி, ரேஞ்சுக்கு டிஐஜி. ஜோன் பெருசா ரேஞ்சு பெருசா? இது ஜோன் பெருசா ரேஞ்சு பெருசா? ஜோன் தான். ஓகேவா? ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக் எந்தெந்த ரேஞ்சில் வருது, எந்தெந்த ஜோனில் வருது, எந்தெந்த கமிஷனரேட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சு. ஓகேவா? ஸோ அடுத்த பதிவில் இன்னும் என்ன பண்ணுவோம், சில தகவலோடு சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.